கோவை ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் அடங்கிய அவசர சிகிச்சை பிரிவை தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார். மருத்துவ சேவை வழங்குவதில் தனி சிறப்பு கொண்ட ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை தொடர்பான அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக அவசர மருத்துவ தேவைக்கு 24 மணி நேரமும் இயங்கும் அதிநவீன வசதிகள் கொண்ட அவசர சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் குப்புசாமி நாயுடு அறக்கட்டளை அறக்காவலர் துணைத் தலைவர் கோபிநாத், ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மேம்படுத்தப்பட்ட புதிய அவசர சிகிச்சை பிரிவை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதிநவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்பட்ட கட்டமைப்பு வசதிகள் பொருந்திய 24 மணி நேரமும் இயங்கும் புதிய அவசர சிகிச்சை பிரிவில் மேம்பட்ட ஸ்ட்ரோக் கேர் மற்றும் அவசர இருதய சிகிச்சைக்கான 24 மணி நேரமும் பணியில் இருக்கும் சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும், பிரத்யேக குழந்தைகள் இதயம், பக்கவாதம், அவசர டயாலிசிஸ் மற்றும் பிரசவம் ஆகியவற்றிற்கான தனித்துவமான பகுதிகள், பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான 19 படுக்கை வசதிகள் மற்றும் உயர் கவனிப்பு தேவைப்படும் நோயாளிகளுக்கென பிரத்யேக 17 படுக்கைகள் கொண்ட அதிநவீன வசதிகளை கொண்டு எந்த நேரமும் சேவை வழங்க தயாராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சியில் ஜி.கே.என்.எம் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Been to us over the years and continue to hope to give us in the years to come. And all the others.
ஊடகவியலாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நவீன மருத்துவ தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அடிப்படை வசதிகளுடன் கூடிய புதிய விரிவாக்கப்பட்ட 24 மணி நேர அவசர பராமரிப்பு வளாகம் ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.